வாழ்க்கையே போராட்டமா போச்சு சரளா.
என்னக்கா இப்படி நொந்து போய் பேசுறீங்க?
என்னத்த சொல்ல, பையன் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானே.
கல்யாணம் நல்ல விஷயம் தானே, அதுக்கே கவலைப்படுறீங்க?
ஆமாம் போ, எனக்கு முதல்ல அவனுக்கு கல்யாணம் பண்ற எண்ணமே இல்லை. முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பார்ப்போம், அவனா கேட்டா பண்ணலாம் தான் நினைச்சேன். ஆனா அவன் இது மாதிரி லவ் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டு வருவான்னு யாரு கண்டா?
சரி பண்ணிட்டா அதுல என்ன பிரச்சனைக்கா?
அதுல என்ன பிரச்சனையா? கல்யாணம் ஆனாலும் ஆச்சு, அவன் பொண்டாட்டி முந்தாணி புடிச்சிட்டே எல்லாரும் சுத்திட்டு இருக்கானே, பார்க்கவே சகிக்கல. வீடா வேற என்னன்னு தெரியல. சை.
விடுங்கக்கா, எல்லார் வீட்லயும் அப்படிதான், பசங்க அப்படி இருக்காங்க, என்ன பண்றது?
ஐயா, இவனெல்லாம் ஒண்ணும் தப்பு சொல்ல முடியாது. வந்திருக்கால மேனாமினிக்கு, அவதான் என் பிள்ளைய மயக்கி வச்சிருக்கா.
அதுக்கு என்னக்கா பண்றது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்துருவோம், விடுங்க.
அதுக்கு என்ன பண்றதா? என்னை பத்தி உனக்கு தெரியாதுல்ல. நான் நினைச்சா ஈர பேனாக்குவேன், பேனை பெருமாளாக்குவேன், ஞாபகம் வச்சுக்கோ. இருந்து பாரு எப்படி அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஐ பொண்டாட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹாய், வந்துட்டீங்களா? எனக்கு இன்னைக்கு டே எப்படி போச்சு?
ஆல் is Velma.
என்னங்க சீக்கிரம் வாசப்படியில இருந்து புள்ள முழுசா உள்ள கூட வரல, அதுக்குள்ள கொஞ்சம் கொலாவுதுங்கம்மா. சே, என்ன பண்ணலாம் இவங்கள? இன்னிலேருந்து திட்டத்தை நம்ம ஆரம்பிக்கணும். என்ன பண்றது? சப்பா, ஏம்மா திவ்யா, ஒரு நிமிஷம், நான் சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு நான் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கேன். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். பூஜை பாத்திரம் மட்டும் தேய்க்க வேண்டியது இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருமா. அப்புறம் கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான்லாம் செவ்வாய்க்கிழமை விரதம்லாம் சுத்தபத்தமாக இருப்பேம்மா. அதனால உங்கள் ரூம் எல்லாத்தையும் தொடச்சிட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம், கதவை திறந்து வைங்க. ம் ம்
ஏண்டி வேலை முடிச்சுட்டு வரது ஒரு நேரம் உனக்கு?
கையை விடுறீங்களா முதல்ல? ம், இருங்க சொல்கிறேன். உங்கள் அம்மா செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பாங்களாம், அதனால வீடு எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக்கிட்டாங்களாம். அதனால இந்த ரூமையும் தொடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதவு எல்லாத்தையும் திறந்து வைக்க சொல்கிறாங்க. புரிஞ்சுதா?
என் தலை எழுத்து போ.
ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வரீங்க, நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
நாளைக்கு வர கிளைண்ட் மீட்டிங் ஏழு மணிக்கு வர இருக்குதுடி, அதான் வர லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு வெடிக்காலத்தில் அஞ்சு மணிக்கு வர எழுந்து போகணும், புரியுதா? அதான் எந்த வேலை போட்டிருந்தாலும் அப்படியே போட்டுட்டு சீக்கிரம் ரூமுக்கு வர வேலை பாரு, புரியுதா? சரி போ.
சரி ஓகே. மா, அம்மா திவ்யா, என்னம்மா மணி ஏழுதான் ஆகுது, அதுக்குள்ளே ரூமுக்கு போகிற? அது வேற ஒன்றும் இல்லை அத்தை, காலையில் அவருக்கு அஞ்சு மணி ஷிஃப்ட்டு, அதான் கொஞ்சம் சீக்கிரம் தூங்குனா சீக்கிரம் எந்திரிக்கலாம்ல. ஒன்றும் இல்லை, அத்தையோட ரெண்டு புடவை துவைக்க வேண்டியது இருக்கு, ஊற வச்சுட்டேன். நானே துவைச்சிருவேன், ஒரே இடுப்பு வலி, இல்லைன்னா நானே கசக்கி போட்டுடுவேன். அதான் நீ துவைப்பேன்னு நினச்சேன். நான் வேணா வாஷிங் மிஷினில் போட்டு கொடுத்துட்டா? ஐயோ, வாஷிங் மிஷின்லாம் நமக்கு செட் ஆகாதுமா. அந்த துணி நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் போட்டிருக்கு, நீயே கொஞ்சம் அலசி விட்டுட. சரிங்க அத்தை. ஆ அத்தை, துணி அலசிட்டேன், நீங்கள் கொஞ்சம் காய போட்டு. ஐயோ இருமா, மறந்தே போயிட்டேன் பாரு. தெரியாம உளுந்த அரிசியும் ஊற வச்சுட்டேன், கொஞ்சம் அரைச்சிடுறியாம்மா? ரெண்டு நாள் முன்னாடி தானே அரைச்சோம், ரெண்டு நாள் முன்னாடி தானே அரைச்சோம். ஐயோ, அது தெரியாம நான் ஊற வச்சுட்டேனே, இப்போ என்ன பண்றது? அரிசி வேஸ்ட் ஆயிடுமா, கொஞ்சம் அரைச்சிடு. நான் வேற அடைக்கு ஊற வைக்க போறேன், போய் ஊற வச்சுட்டு வந்துடுறேன்னு, அரைச்சிடு.
மணி பத்தாவது, இவ்வளோ நேரம் என்ன பண்றா தெரியல. பத்து மணிக்கு வர சொன்னா என்ன தான் பண்றா தெரியல. நம்ம தான் களத்துல இறங்கணும் போல, போய் பார்ப்போம். ஏண்டி நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உட்காந்து சவகாசமா உட்காந்து மாவாட்டிட்டு இருக்கிற. நாளைக்கு வெளிக்காலத்துல வேலைக்கு போகணும் சொன்னல, வாடி ரூமுக்குன்னு சொன்னல இல்லையா?
சாரிங்க, அத்தை தெரியாம அரிசி ஊற வச்சுட்டேன்னு சொன்னாங்க, அதான் மாவு அரைச்சிட்டு இருக்கேன்.
ஏண்டி அம்மா ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க, உனக்கு எங்க போச்சு புத்தி?
நான் என்னங்க பண்றது, அவங்க அப்படி சொல்றாங்க, நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
நான் புரிய புரியாது, போ ஏதோ பண்ணி தொலை, நான் போற மாதிரி தூங்குறதுக்கு போ.
பாட்டி, நான் என் வீட்லயே பார்த்துக்கிறேன் பாட்டி, விடுங்க பாட்டி.
சும்மா வாடா, மிட்டாய் வாங்கி தரா வா. ஷோ அத்தை என்ன இந்த நேரத்துல? அம்மா திவ்யா வாடா. நான் தான்மா, இது நம்ம பக்கத்து வீட்டு பையன், அவங்க அம்மா அப்பாலாம் வெளியூருக்கு போயிட்டாங்க.
ஏன் பாப்பா எங்க வெளியூர் போனாங்க?
ஷோ, அவனுக்கு ஒன்றும் தெரியாதும்மா, சின்ன புள்ள இல்ல, ஒன்றும் தெரியாம வளர்த்துட்டாங்க குழந்தைய. வெளியூருக்கு போயிட்டாங்கம்மா. அவனுக்கு வீட்டுல ஏசியில தூங்கிய பழக்கமா, அதனால ஹாலில் ஏசி இல்லை. அதான் உங்க ரூம்ல தான் ஏசி இருக்கே, ஒரு ஓரமா இடம் கொடுக்குறீங்களா? தம்பி படுத்துவான். போப்பா உள்ள போ. என்னம்மா பாக்குற, நம்ம பக்கத்து வீட்டு பையன்தான். எங்க ரூம்லயா? சரி ஓகே, படுத்துக்க சொல்லுங்க. ம் போடா போடா உள்ள போடா.
தான்
என்னத்தான்
உன்னை தான்.
எப்படி சொல்வேனடி?
இதெல்லாம் எத்தனை நாள் ஆச்சுல, ஜாலியா இருந்ததுல முன்னாடி. இன்னும் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏய் யாராவது கதவு தட்டுற மாதிரி.
வேற யாரு, உங்க அம்மாவா தான் இருக்கும்.
அம்மா தான் நினைக்கிறேன், எந்த அப்படி பண்றாங்கன்னு தெரியல. போய் கத்து போ.
இருங்க, கதவு திறந்துட்டு வரேன்.
சொல்லுங்க அத்தை. அத்தை தான் தெரியுமா உனக்கு? நீங்க தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் சொல்லுங்க அத்தைன்னு சொன்னேன். சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லைம்மா, வெயில் காலமா இருக்கா, என்ன பண்றது, வெளியில இருக்கிற ஃபேனு மெதுவா சுத்துது, காத்தே வரமாட்டேங்குது. இங்க பாரு முடியெல்லாம் வேர்த்துச்சு. அதான் உங்க ரூம்ல ஏசி போட்டிருக்கீங்கல்ல, கொஞ்ச நேரம் காத்து வாங்கலான்ட்டு போலான்ட்டு வந்தேன். பேசிட்டு தானே இருக்கீங்க, இதோ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போயிடுறேன், தள்ளு. ஆ அப்புறமா ஏதாவது கதை இருக்கா சொல்றதுக்கு? கேட்போம். எவ்வளவு நேரம் மூஞ்சி மூஞ்சி பாக்குறது? ஐயோ, கதை சொன்னா இங்கேயே உட்காந்துருவாங்க போலியே. நீயாவது கதை சொல்றா?
இவங்களை எப்படி பேக் பண்றது தெரியலையே. ஐயோ
என்ன ரெண்டு பேரும் உம்முன்னு இருக்கீங்க? ரெண்டு பேரும் தூங்கியாச்சா? வந்த வேலை முடிஞ்சுது. சரி, அப்ப நம்ம கிளம்புவோம். ம் ஒருவேளை ரெண்டு பேரும் நடுராத்திரி எழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? ஐயோ, அப்போ ஒன்று சேர்ந்தாலும் நம்ம விடக்கூடாது. ம் பேசாம ரெண்டு பேரும் நடுவுல நம்ம படுத்து தூங்கிட வேண்டியதுதான். இந்த விஷயத்துல வெக்கமானம் பார்க்க கூடாது. ம் என்னப்பா பொட்டி படுக்கையோட என்ன எங்க கிளம்பிட்ட?
உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், நேற்று சொல்ல நினைச்சேன், கிளம்பும்போது சொல்லிக்கலாம் விட்டுட்டேன். என்ன ஆஃபீஸில் பெங்களூர் ஆஃபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கம்மா. அது மட்டும் இல்லாத ப்ரொமோஷனும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. சந்தோஷம் தானே?
நாம பிரிக்கலாம்னு நினைச்சா கடவுளா வேலையை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பிரிச்சுட்டாரு. சூப்பர். சரிப்பா, வேலைன்னா ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபர்னு நிறைய வரதான் செய்யும். அம்மா அதெல்லாம் வேணான்லாம் சொல்லக்கூடாது. நம்ம எப்படி பர்சனல் லைஃப்பை விட ப்ரொஃபஷனல் லைஃப் தான் முக்கியம்னு சொல்லி வாழணும்ப்பா. நீ எந்த கவலையும் படாத, பத்திரமா போயிட்டு வா. வீட்டையும் சரி உன் பொண்டாட்டியும் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத.
சரி, வீடு பார்த்தீங்கன்னு சரி, அதுக்கு என் பொண்டாட்டி பார்த்துக்க போறீங்க? அவ தான் என் கூட வர போறாளே, நான் தான் அவளை பெங்களூர் கூட்டு போறேனே. ஏய் எவ்வளோ நேரம் ரெடி ஆவ, சீக்கிரம் வாடி, டைம் ஆச்சு ட்ரெயினுக்கு.
அவளை ஏன்டா கூட்டிட்டு போற? தேவையில்லாம வீண் செலவு. வெளியூருக்கு போறாங்கன்னா காசு சம்பாதிக்க போவாங்க, அதை விட்டுட்டு கூடயே பொண்டாட்டியை கூட்டிட்டு போனா தண்ட செலவு தானே. அவளை இங்க விட்டுட்டு போ. எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு தடவை லீவுக்கு வராமையா போயிட போற?
இதுல என்னம்மா அவளை கூட்டு நான் செலவாக போகுது? ஆஃபீஸில் தங்கறதுக்கு வீடு கொடுக்குறாங்க, பொருள் இருக்கு, கார் இருக்கு, கம்பெனி எல்லாமே அலோன்ஸ் பார்த்துக்கும்போல என்னம்மா செலவு இருக்கு? என்ன நம்பி வந்திருக்கிறான், அவளை பிரிஞ்சு நான் அங்க அவ இங்க இருந்து நாங்க என்னம்மா சாதிக்க போறோம்? பொண்டாட்டி ஒன்னா சேர்ந்தாதான் வாழ்த்துக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. பிரிச்சு வைக்கிறதுனால யாருக்குமா லாபம்? நீங்க பத்திரமா இருங்க, நானும் அவளும் பத்திரமா போறோம். ஏய் டார்லிங், நான் கார்ல வெயிட் பண்றேன், சீக்கிரம் கிளம்பி வந்துரு. பாய்மா.
அத்தை, நானும் எங்க வீட்டுக்காரும் ஒன்னா சேர்ந்து பெங்களூர் போறோம். நீங்க உங்களை உடம்ப பாத்துக்கோங்க. உங்க பிள்ளைய பத்தி இனிமே நீங்க கவலையே படாதீங்க. அவரை பாத்துக்கதான் இப்ப நான் இருக்கேன்ல. என்னத்த சாக்கா பாக்குறீங்க? நின்றுட்டு பேசினா மரியாதை இருக்காது, உட்காந்து பேசுறேன். நீங்க எவ்வளவோ போராடி என்னையும் எங்க வீட்டுக்காரையும் பிரிக்கணும்னு பாத்தீங்க.
ஆனா கடவுள் பாத்தீங்களா, உங்களையும் எங்க வீட்டுக்காரையும் பிரிச்சுட்டாரு. இதுதான் இந்த காலம்ன்றது. யாருமே யாரோட ரிலேஷன்ஷிப்லயும் மூக்கு வைக்க கூடாது. அவங்க அவங்க அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லது. இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணீங்கன்னா இதுதான் நிலைமை. புரிஞ்சுதா? வீட்டுக்காரர் வெயிட் பண்ணுவாரு, நான் கிளம்புறோம். பாய்.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா.